நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துக்கும் உங்களுக்காக சுத்திட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படி வந்த ஷாப் தான் பாத்தீங்க அப்படின்னா ஷாப்ல கடல் எவ்வளவு வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
சொந்த பாடி ஷாப் இருக்கு. நம்ம A to Z நம்ம இங்க எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம். நீங்க எங்கே அலைய தேவையில்லை.
சுப்ரோலே பாத்தீங்கன்னா 3 சுப்ரோ இருக்கு.
1.10 கூட கொடுத்துடலாம் ஃபைனலாக.
1.10க்கே கொடுத்தலான்ட்டாப்ல.
கொஞ்சம் பொருள் வெயிட் இருக்காது, பட் வண்டி லென்த்தாக தேவைப்படும். அந்த மாதிரி வண்டி அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வண்டி ஏற்றதா இருக்கும்.
லென்த்தா தேவைப்படும். ஓகே,
லேட்டஸ்ட் வண்டி வேணும்னா நம்ம ஆசீர்வாதம் கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு புது வண்டியோட ஒரு பெஸ்ட் ப்ரைஸை நாங்கள் பண்ணி தரோங்க.
தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துக்கும் உங்களுக்காக சுத்திட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படி வந்த ஷாப் தான் பாத்தீங்க அப்படின்னா சேலத்துல அமைஞ்சிருக்க ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம். கரெக்டான லொகேஷன் சொல்லலாம் அப்படின்னா இரும்பாலை ரோடு சொல்லுவாங்க. இரும்பாலை ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இது வந்து ஷாப்ல கடல் எவ்வளவு வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த யார்டு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா ஒரு பெரிய யார்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே ஒரு ஒரு வண்டிக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து இங்க நிறைய இருக்கும். நம்மளோட பாத்தீங்க அப்படின்னா பிரின்ஸ் அண்ணா இருக்காங்க. வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க பிரின்ஸ் அண்ணா?
எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் நமக்கு அப்பப்போ வீடியோ தரக்கூடிய ஒரு பெரிய ஷாப் கடல் தான்.
ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, ஒரு ஒரு வண்டியில எப்படி நீங்க ஆப்ஷன்லாம் எப்படி தேர்ந்தெடுத்து வண்டி நிப்பாட்டிருக்கீங்க?
கஸ்டமர் கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சப்போஸ் ஒரு வண்டி இன்னொரு வண்டி தான் அதிகம் போய் பார்த்துலாமே தான் வருவாங்க.
டெஃபினட்டா
ஆனால் கஸ்டமர் நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம் நம்ம கன்சல்டிங்ல.
சேலத்துல அதே மாதிரி எப்படி உங்களால அஃபோர்டபுள் பிரைஸ்க்கு வந்து கொடுக்க, ஒரு பெரிய தொழில் நகரம், இந்த இடத்துல இப்படி ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கிற ஐடியா பிளஸ் பிரைஸ் ரேஞ்ச் ஓரளவு கம்மியா கொடுக்கறதுன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனாலேயே வண்டிகள் எல்லாமே வர வர போயிட்டு இருக்கு மோஸ்ட்லி.
ஆமாம். நம்ம ப்ராஃபிட் மேக்ஸிமம் நம்ம பெரிய வித்தியாசம் வச்சிருக்கோங்க.
Okay
ஒரு கண்டிப்பாக ஒரு 20,000லேருந்து 25,000 நம்ம பேஸ் ப்ராஃபிட். அது உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா நம்ம உடனே கொடுத்துருவோம்.
okay,
சில கஸ்டமருக்கு நம்ம ப்ராஃபிட் கிடைக்காது, கஸ்டமருக்கு கொஞ்சம் முடியாத சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம கொடுத்துருவோம். சரி அடுத்தது சம்பாதிச்சிக்கலான்னு காசு பேஸ் பண்ணி நம்ம தொழில் பண்ணுறதில்ல, ஒரு சர்வீஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
super super super. சரி, இப்போ அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சேனலோட வியூவர்ஸ் வந்து இருக்காங்க. நம்மளும் வந்து அப்படியே உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி நம்ம சுத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ எங்க ஏரியால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில டைப் ஆஃப் பாடி வந்து போகாது. இப்போ மதுரையில பாத்தீங்கன்னா வேற மாதிரி டைப் பாடி இருக்கும்.
ஆமாம்
இதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம ஆசீர்வாத ஆட்டோ கன்சல்டிங் வச்சிருக்கேன். அதான் ஹைலைட். அதை பத்தி சொல்லிருங்க.
ஆமாம். நம்ம ரொம்ப சொந்த மாஸ்டர் தான் ஆட்டு கிடச்சிங்களே. நம்ம சொந்த பாடி ஷாப் இருக்கு. நம்ம அதிலே டிங்கரிங், பெயின்டிங், சீட் cover, electrical work, water wash complete நம்ம A to Z நம்ம இங்கே எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே அலைய தேவையில்லை. சப்போஸ் உங்கள்கிட்ட வண்டி இருக்கு, எஃப்சி ஒர்க் வேணா கூட நம்ம ஆசீர்வாதம் வண்டி மட்டும் கொண்டாந்து விட்டீங்கன்னா கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணி நம்ம கையில் கொடுத்துடலாங்க.
எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் இந்த வண்டி லோ மாடலே வச்சிருக்கீங்க, நான் கொஞ்சம் அப்டேட் அடுத்த வருஷன் போனாலும் கூட உங்களோட இருக்க பழைய வண்டி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு நான் நல்ல ரேட் நம்ம எடுத்துட்டு நம்மள்ட்ட இருக்க புது வண்டியை நீங்கள் எடுத்துட்டு போயிடலாங்க.
இப்போ அதே மாதிரி ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிருக்கு, அப்ப நான் புது வண்டி போறேன், ஏன் நான் பழைய வண்டிக்கு வரணும்னு கேட்க உங்களோட தரப்பு நியாயம் என்ன?
இல்லை கண்டிப்பாக நாங்களும் எங்களோட ப்ராஃபிட் நாங்கள் பேஸ் ஃபுல்லாக குறைச்சிருக்கோங்க. நாங்கள் இப்போ எடுக்கிற வண்டிகள் எல்லாமே அந்த இப்போ புது 18% ஏற்ற மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இருக்கிற வண்டியை நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வாங்க.
இப்போ நானும் ஒரு சில வண்டிகளோட ரேட் எல்லாம் கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய மார்க்கெட் ரேட்ல இருந்து நிறைய வண்டிகளை நீங்க வந்து டிக்ரீஸ் பண்ணிருக்கீங்க. இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் நிறைய வண்டிகளோட ரேட்டுமே கம்மி பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்கள் எல்லாரும் வாங்கணும், லோடு வண்டி வாங்கணும். இன்னைக்கு நம்ம வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளும் முதலாளி ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வண்டி வாங்கி நம்மளும் வந்து அப்படி சொந்தமா முதலாளி ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வந்து Contact பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்த்துலாமா?
கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுப்ரோலே பார்த்தீங்கன்னா 3 சுப்ரோ இருக்கு. சுப்ரோட டீடைல் பிரின்ஸ் ப்ரோ ஒன்னொன்னா சொல்லுங்க ப்ரோ.
ஆங்கண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2017 சூப்பரா மேக்ஸி ட்ரக் வண்டி. இது 5 gear series வரும். 2017 மாடல், சிங்கிள் ஓனர் இருக்கு. எஃப்சி 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி ஃப்ரண்ட் வந்து சஸ்பென்ஷன் டைப் அது 8 அடி தொட்டி வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 கோட் பண்ணுறோம், 2.90. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுப்ரோ மினி ட்ரக் பார்க்க போகிறோம். 2020 மாடல் இது. சிங்கிள் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஃப்ரண்ட் கட் வண்டி இது. ஹைடெக் சைடாங்களோட இருக்கும். இந்த வண்டிக்கும் 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வரைக்கும் நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரோம். அடுத்து நம்ம இது 7 அடி தொட்டி சீரிஸ்ல வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுப்ரோ மினி ட்ரக் ப்ராஃபிட் ட்ரக் வண்டி. 2020 profit drug, ஆமாம்.
ப்ராஃபிட் இருக்கு. Okay okay.
2023 model, வெறும் 24,000 சம்திங் தான் ஓடி இருக்கும். வண்டி பக்கா கிளாஸாக இருக்கும். எஃப்சி ஒரு 3 மாதம் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணுறோம். இந்த மூணு வண்டிக்கு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டிஸ் எங்கிருந்து தமிழ்நாட்டில் எங்கிருந்தோ, தமிழ்நாடுல அதர் ஸ்டேட்டோ எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஒரு 80 to 85% loan பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக நேரில் வாங்க. உங்க Tamil 24 cars சொல்லிட்டு தான் இன்னும் கொஞ்சம் ஆஃபர் நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி டாடா ஏஸ் நிற்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சென்ட்ரல் வண்டி தான் பார்க்க போகிறோம். டாடா ஏஸ் 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஓகே
எஃப்சி கிடையாது. எஃப்சி வேணா 1 இயர் எடுத்து கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் 1 இயர் நம்ம கரண்ட்ல கொடுத்துலாம். ஃப்ரண்ட் ஒரு செட் புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.30. ஒரு சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணி, பெரிய வித்தியாசம், ஒரு சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வண்டி சென்சார் வராத வண்டி, நீங்கள் லோக்கல் ஓட்டுக்கு வந்து ஏற்றதா இருக்கும். லோன் வேணாலும் ஒரு 1.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா 21 மாடல் பார்த்துட்டு இருக்கோம்.
அடுத்த வண்டினா
2021 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. வண்டிக்கான எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 ஆறாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாம் மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு புது தொட்டி, புது சைடு அமைச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு லோன் ஃபேஸ் வேணாலும் நம்ம ஒரு 4.5 5 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த வரைக்கும் நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5.90 கோட் பண்ணுறோம். பிரைஸ் நெகோஷியபிள். கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக பெஸ்ட் பிரைஸில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா ஜீட்டோ கோட் பண்ணுறாங்க.
அடுத்த வண்டி
2000 பஃப் கண்டெய்னர் இது.
பூண்டு வண்டி, பப் கண்டெய்னர்.
பால் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். இன்சுலேட்டட் கண்டெய்னர் இது.
ஓகே.
2022 மாடல், ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 27 மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் கொடுத்துலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கு. X7 இது வந்து ஜீட்டோ ப்ளஸ் வண்டி இது. 7 அடி தொட்டி வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.75, அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் ஓட்டி போய் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்த வண்டி மேக்ஸிமம்
மேக்ஸிமம் நம்ம இந்த மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா இது 12 மாடல், 10 மாடல், அதுவும் 10 மாடல்.
3 வண்டி.
இந்த மூணு வண்டியுமே நம்ம 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல ஃபுட் ட்ரக் தேட்டர்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும்.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம்
எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லை. மூணு வண்டியும் எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை.
ஓகே ஓகே.
உங்களுக்கு தேவைப்பட்டா எடுத்து கொடுத்துடலாம். இருக்கிற மாதிரி 1,25,000, உங்களுக்கு 1.10 கூட கொடுத்துடலாம் ஃபைனலாக.
வெறும் 1,10,000க்கே கொடுத்தலான்ட்டாப்ல.
1.10 ஃபைனலாக கொடுத்துடலாம். கண்டிப்பாக நேரில் வாங்க, இன்னும் சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரேன்.
மேக்ஸிமம் தேடுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆமாம்,
பிடிச்சிருந்தா இந்த ரேட்லையும் சின்ன வித்தியாசத்துல பண்ணி கொடுத்துலான்னு இருக்காங்க.
கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துலாம்.
ஓகேண்ணா, அடுத்த வண்டி.
அடுத்து பார்க்க போகிறது ஒரு மெகா எக்ஸல் பார்க்க போகிறோம். 8 அடி தொட்டி வரும் இந்த வண்டிக்கு. டாடா ஏஸ் மெகா எக்ஸல் 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுக்கு எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு ஒரு வருஷம் கரெக்டாக கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு வெறும் 2,50,000 கொடுத்துலாம். ஒரு 2 ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். ஒரு 50,000 முன்பணம் வந்து இந்த வண்டி இங்கே எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு சென்சார் கட் பண்ணியிருக்கோம். சென்சார் வராது. சென்சார் கட், இந்த இன்ஜினுக்கு நம்ம சென்சார் கட் பண்ணி வச்சிருக்கோம். 2018 மெகா எக்ஸல் வெறும் 2.50.
நிறைய பேர் சென்சார் இருக்குன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இந்த வண்டி.
ஆனா பரவாயில்ல, ஆக்சுவலாக அதை நீங்க இது பண்ணியே கொடுத்துட்றீங்க. சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி.
எடுத்து பார்க்கறது மகேந்திரா இம்பீரியோ மாடல், 2016 மாடலில் பார்த்துட்டு இருக்கோம். 7 அடி தொட்டி வரும் இது. இது ஜைலோ கார் இன்ஜின், இது ஹை ஸ்பீட் இன்ஜின். 2016, ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. வண்டிக்கான எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு உங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் 1 இயர் கரண்ட் கொடுத்துலாம். எஃப்சி தேவைப்படாலும் நம்ம எடுத்து கொடுத்துலாம். இந்த வரைக்கும் நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2016 மாடல் வெறும் 3.25 லட்ச ரூபா, 3,25,000. அதுவுமே ஃபிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாம்.
ஓ, லோடு வண்டி சைலோ மாதிரி கார் மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
ஜைலோ கார் இன்ஜின் தான் இந்த வண்டிக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா யோதா.
சூப்பரா இருக்கும். ஓகே,
உங்களுக்கு டோயிங் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு அதை கட்டி இழுத்து போகிறதெல்லாம் இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். 2019 மாடல், ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 கோட் பண்ணோம். 2019 மேல் கட்டு வண்டி வெறும் 3.75. தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. 2019 மேல் கட்டு வண்டி 3,75,000.
அடுத்த வண்டினா
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மஹிந்திரா ஜயோ சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். டிஐ 3200 பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 அடி தொட்டி, ஃபோர் வீல் அமைஞ்சிருக்கு. 2021 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 2 இயர்ஸ், இன்சூரன்ஸ் பண்ணி எடுத்து கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7,50,000 வரும். ரெண்டாயிரத்தி இது வந்து உங்களுக்கு water can business, weightless load பண்றதுக்கு நீளமான தொட்டி கேட்பாங்க அவங்களுக்கு.
என்ன மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு சூட்டா இருக்கும்?
அதனால அந்த வண்டி இந்த மாதிரி ஏற்றதா இருக்கும்.
ஓகே ஓகே, அதுக்கு இது இப்போ அந்த பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது சப்போஸ் அந்த நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ் யூஸ் ஆகும். அதே மாதிரி அந்த அந்த சாமியானா அந்த ஸ்பீக்கர் செட்ல எடுத்து போறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். அவங்களுக்கு வந்து பொருள் வெயிட் இருக்காது, பட் வண்டி லென்த்தாக தேவைப்படும்.
சூப்பர்,
அந்த மாதிரி வண்டி அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வண்டி ஏற்றதா இருக்கும்.
லென்த்தாக தேவைப்படும். ஓகே,
மகேந்திரா ஜெயோ பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
சூப்பர்.
ஆயில் பிரேக் தான் வந்து 2021, 7.50, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கும்போது டாடா 407 பிக்கப் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே, சூப்பர். அடுத்த வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல். இது சென்சர் இல்லாத வண்டி. 407 பிக்கப்ல வேரியன்ட் வரும். இது டோயிங் பர்பஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. 2018 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துலாம். இந்த வண்டி நாலு டைம் நல்லா கண்டிஷன் இருக்கும். 8 கிரேடு தொட்டி வேணும், சப்போஸ் தொட்டி வேணா ஆல்ட்ரேஷன், டிப்பர் எது வேணா நம்ம பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000 கோட் பண்ணுறோம். 2018 407 பிக்கப் வெறும் 6,25,000. அது ஃபிக்ஸ் கிடையாது. நேரில் வாங்க, போட்டி போகிற கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தராங்க.
அடுத்து
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஒரு ஏசி கடை தான் பார்க்க போகிறோம். ஐஸ்கிரீம் ஓட்டுறது இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். டிமேக்ஸ், இது இசுசு டிமேக்ஸுங்க. 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ஒன்னா 1 இயர் எடுத்து கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒன்னாம் மாதம் வரைக்கும், ஒரு 3 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. -18 டிகிரி கன்டைனர் இது. ஏசி ஓட்டுறது இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் வரும். கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். இந்த வண்டி ஏசி கன்டைனர் போடுறது தனியாக 4 லட்சம் வெளியே தேவைப்படுது.
ஏசியோடைய வண்டியோடைய நம்ம வெறும் 5 லட்சம் தராங்க. அது ஃபிக்ஸ்டு நெகோஷியபிள் தான். நேரில் ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி.
நீங்கள் கால் பண்ணி சொல்கிற ஒரு ப்ரைஸாக இருந்தாலும் நேரில் வந்தால் கண்டிப்பாக பெஸ்ட்டாக முடியும்.
கண்டிப்பாக தமிழ் 24 சொல்லிட்டு வரவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸை நாங்கள் பண்ணி தரோம்.
ஏன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா பிரின்ஸ்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணி வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
பெஸ்ட்டாக தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து வண்டிகள் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்குற வண்டினா
நெக்ஸ்ட் பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஒரு 2023 மாடல் இது பிக் லேட்டஸ்ட் வண்டி 23.
ஓ லேட்டஸ்ட்டு சூப்பர்.
இது இல்லாமல் நான் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருந்துச்சு. நம்ம வெறும் 1000 கிலோமீட்டர் ஒன்று படா தோஸ்த் வச்சிருந்தோம். வெறும் படா நீங்க வெறும் 1000 கிலோமீட்டர் வேணா படா தோஸ்த் i4 புது வண்டி ஷோரூம் பீஸ் அப்படியே வந்துருச்சு.
ஓகே, நாங்கள் தான் டிலே, வீடியோ எடுக்க கொஞ்சம் டிலே. சூப்பர்
அப்புறம் இது இல்லாமல் நம்ம இன்ட்ரா 23 ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் 24 வச்சிருந்தோம். இப்போ i5 ஒன்று நம்ம வண்டி வந்துட்டு இருக்கு. i5 வண்டி லேட்டஸ்ட் வண்டி வேணா நம்ம ஆசீர்வாதம் கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு புது வண்டியோட ஒரு பெஸ்ட் ப்ரைஸை நாங்கள் பண்ணி தரோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 23 மேக்ஸ் பப்பு 1.3 வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி வரும்.
சூப்பர்.
23 ஒரே ஓனர் கனெக்ஷன் இருக்கு. எஃப்சி 2 வருஷம் எடுத்து கொடுத்துலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்ட்ல கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000 வரும். இது வந்து கஸ்டமர் வண்டி, நம்ம பார்க் அண்ட் சேலுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக வாங்க, கஸ்டமர் பேசி உங்க நல்ல விலைக்கு உங்க வண்டி எடுத்துதாங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 25,000 சம்திங் தான் இந்த வண்டி ஓடி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 கம்பெனி சர்வீஸ் தான்.
கம்பெனி சர்வீஸ் தானா?
கம்பெனி செக் பண்ணிக்கலாம்.
கம்பெனி சர்வீஸ் தான். சூப்பர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ரோ கிலோமீட்டர் ஒரு 60,000 சம்திங் தான் ஓடி இருக்கும். 2019 மாடல், 2 ஓனர் கனெக்ஷன் இருக்கு. பிக்கப் 1.7. இந்த வண்டி நம்ம 10 அடி தொட்டி ஆல்டர் பண்ணி போட்டிருக்கோம். 2019 நேற்று தான் இந்த வண்டி எஃப்சி போயிட்டு இருந்துச்சு. எஃப்சி 2 வருஷம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு.
லோடு ஹெவியாக ஏற்றிக்கலாம்.
ஹெவியாக ஏற்றிக்கலாம்.
அந்த மாதிரி பர்பஸ் தேடுறவங்களுக்கு சூப்பர் வண்டி.
ஆமாம், இது வந்து வருஷ டேக்ஸ் வண்டி. இது உங்களுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே,
1.7 2019 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்தது. டயர் நாலுமே புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6.90 நெகோஷியேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தராங்க.
அடுத்து பார்க்குற பிக்கப்
அடுத்து பார்க்குற பிக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு 2019 BMT plus. இந்த வண்டிக்கு புது தொட்டி, புது சைடுகள் அமைச்சிருக்குங்க. 2 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் ஒரு 3 மாதம் கரண்ட்ல இருக்கு. ஃபுல் 4 டயரும் புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு ஆயில் சைஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. நீங்கள் எடுத்துட்டு பேர் மாதிரி ஓட்ட வேண்டியதான், வேறு எந்த சொல்லுமே இந்த வண்டிக்கு இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 கோட் பண்ணுறோம். உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். வெறும் 5.50 இந்த வண்டி. 2019 BMT plus power steering வண்டி.
வண்டிக்கு டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. ஒரு வண்டி எடுத்தாச்சுன்னா A to Z ஃப்ரிண்ட்ஸ்னா அப்படியே ஃப்ளோவில் அப்படியே அடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம், 4 சிலிண்டர் இன்ஜின் வரும். இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் 2024 மாடல்.
அடுத்து வேணா
உங்களுக்கு புது வண்டி உங்களுக்கு ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி தேட்டோட உங்களுக்கு 8.80 வரும். உங்களுக்கு சைடாக கட்டினா கண்டிப்பாக உங்களுக்கு 9.20 9.30 வரும். நம்ம 24 மாடல் வெறும் 25,000 ஒன்று வண்டி வெறும் 7,60,000 கொடுக்குறாங்க. 7,60,000 புது தொட்டி சைடாக வண்டி அமைச்சிருக்காங்க. ஒரு 2.5 லட்ச ரூபா கம்மியாக தரும். கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி போகிறாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாங்க. எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துலாங்க. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டிங்க இந்த வண்டி.
இப்போ நம்மகிட்ட இருக்க வண்டிகளுக்கெல்லாம் மேக்ஸிமம் டயர் பாயிண்ட் எதுவுமே நம்ம சொல்லலை அப்படிம்பாங்க. மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்கிற வண்டிக்கெல்லாம் டயர் பாயிண்ட் எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்கும்?
கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃப் கண்டிஷன் மேலேயே இருக்கும். சப்போஸ் கம்மியாக தான் நாங்கள் எடுக்கும்போது நாங்கள் ஒரு செட் டயர் 2 டயர் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே, போட்டே கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம்.
சூப்பர். சரி
நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் நம்ம நெகோஷியேட் பண்ணி. சில பேர் கஸ்டமரே நம்ம ஜிஎஸ்டியில் கிளைம் பண்ணிக்குவாங்க புது டயர் எடுக்கும்போது.
சரி.
அதான் நாங்கள் டயர் போட்டு வைக்க மாட்டோம்.
ம் ம் okay okay
சில கஸ்டமர்னா ஜிஎஸ்டியோட வச்சிருப்பாங்க. அவங்க டயர் வாங்கும்போது ஜிஎஸ்டி இதை டேலி பண்ணிக்குவாங்க.
okay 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 super.
அதான் நாங்கள் டயர் போட்டு வச்சுக்க மாட்டோம். வாங்குறவங்க பொறுத்து சப்போஸ் கேட்டாங்கன்னா போட்டு பில்லோட நம்ம கையில் கொடுத்துடலாம்.
கையில் கொடுத்துடலாம்.
கையில் கொடுத்தோம் இஷ்யூ இல்லை.
சூப்பர்.
அதர் ஸ்டேட் நம்ம வண்டி தரோம். சப்போஸ் அதர் ஸ்டேட் பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ஓசி கூட நீங்கள் எந்த ஸ்டேட்ல கேட்குறீங்களோ இந்தியாவில் எங்க தான் நம்ம அதர் ஸ்டேட் என்ஓசி நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். வெளி மாநிலத்துக்கும் நம்ம வண்டி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். okay Okay.
Okay, super.
Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2023 மாடல், வெறும் 18,000 ஒன்று, 5 போர்டு தோஸ்த்.
இந்த வண்டி
இது 23 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. டயர் பாயிண்ட் இருக்கும். ஸ்டெப்னி இது அன்யூ ஸ்டெப்னியோடு இருக்குங்க. 2026 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி ஒரு 5 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வரைக்கும் நம்ம கோட் பண்ணுற பிரைஸ்னா வெறும் 7,40,000ங்க. 7,40,000. புது வண்டிக்கு உங்களுக்கு ஒன்பதே கால் கிட்ட வருது. சைடங்களோட வெறும் 7,40,000 கொடுக்குறாங்க. தீபாவளி ஆஃபர் பண்ணிட்டு கண்டிப்பா நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. ஒரு சின்ன வித்தியாசம் இந்த வண்டியை முடிச்சுட்டாங்க உங்களுக்கு. நன்றி.
சூப்பர். அடுத்த வண்டி தோஸ்த்.
அடுத்து நம்ம பார்க்க இதுவும் 23 மாடல், வெறும் 25,000 சம்திங் ஓன வண்டி தான் இது. தருமபுரி வண்டி. எஃப்சி ஒரு 3 மாசம் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துலாம். இந்த வண்டியும் ஹைடெக் தொட்டியோட்டு இருக்கு. இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 7,40,000 கொடுத்துடலாம். நேரில் வாங்க, கண்டிப்பா ஒரு சின்ன வித்தியாசம் இந்த வண்டியை முடிச்சுட்டாங்க. நன்றி.
சூப்பர். அடுத்த வண்டி.
அடுத்து நம்ம பார்க்கும்போது இதுவும் பார்க்கல் சேருக்கு வந்த வண்டி. 2017 மாடல், ரீ நம்பர் வண்டி இது. 2017, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 2 வருஷம் எடுத்துட்டாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. நாலு டயர் புது டயர். இந்த வண்டிக்கு 2017 பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000. லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் ஆல் ஓவர் தமிழ் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க பாக்குற வண்டிக்கு தொட்டி சைடுகள் மாத்தி தரணும், உங்க ஏரியா மாதிரி சைடுகள் மாத்தி தரணும், இல்லை கன்டைனர் மாற்றணும், டிப்பிங் மாற்றணும், டேங்கர் பொறுத்தனாலும் எதனாலும் நம்மளது ஆசீர்வாதம் லேபரேட்டரி தனியாக இருக்குங்க. நீங்க வாங்க, வண்டி மட்டும் ஓட்டி பாருங்க. என்ன ஆல்ட்ரேஷன் இருக்கும் நம்ம சொந்த பட்டையில A to Z நம்ம எல்லாமே இங்கே பார்த்துட்டு நீங்க எடுத்துட்டு போய் லைன் கூட வேண்டியதாங்க. எந்த செலவுமே இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணி தரோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நாங்கள் பார்க்க போகிறது ஒரு தோஸ்த் எல்இ டைப் பண்ணி பார்க்குறோம்.
சூப்பர். அடுத்த தோஸ்த்.
ஆர்டினரி ஸ்டீரிங் வரும். 2017 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. வெறும் 60,000 தான் ஓடி இருக்கு. 8 வருஷத்துல வெறும் 60,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனி செக் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் எஃப்சி முடிஞ்சு, ஏன்னா எஃப்சி வேணா 2 வருஷம் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.75 வந்துருங்க. அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணிக்கலாங்க.
அடுத்து பார்க்குற ரெண்டு வண்டி
அடுத்து நம்ம டபுள் கேபின் வண்டி இது. கேபின் குரூ வண்டி இது.
அப்படி சைடை காமிங்க.
ஆமா, இது வந்து 2010 மாடல் டி இன்ஜின் வண்டிங்க. 2010, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்துலாங்க. இப்போதைக்கு எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு எல்லாம் கரண்ட்ல கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பண்ணா 3.75. டபுள் கேபின் வண்டி இது. எஸ்கார்ட் பர்பஸ்க்கு இந்த வண்டி யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல பர்சனல் யூஸ்க்கு நீங்க வேணாலும் கூட பின்னாடி ஆளுங்க ஏற்றி போறதுக்கு, பொருள் ஏற்றி போறதுக்கு அது இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். எஸ்கார்ட் பர்பஸ்க்கு முக்கியமா இந்த வண்டி ஏற்றதா இருக்குங்க. 2000
ஏதாவது ரெசார்ட் ஏதாவது வச்சிருக்காங்க அப்படின்னா ஆட்களையும் ஏற்றிட்டு போனோம், ப்ளஸ் ஏதாவது பொருட்களையும் அள்ளி போட்டு கொண்டு போனோம்னா அழகாக கொண்டு போகலாம்.
எஸ்கார்ட். ஆமா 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 2010 டி என்ஜின் வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல 3.75. அது ஃபிக்ஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பைரோ பேம்பர் கோல்டு, பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
அடுத்த வண்டி
இதுவும் பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு பவர் விண்டோ வராது. இது பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி ஆப்ஷன் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. 2022, ஒரே ஓனர்.
கார் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இந்த புது வண்டி இப்போ 10 11 லட்ச ரூபாய் கிட்ட வந்திருக்கு.
சூப்பர்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6.50. எஃப்சி 2 வருஷம் எடுத்து கொடுத்துலாங்க. இன்சூரன்ஸ் ஒரு 10 மாசம் கரண்ட்ல இருக்கு. வெறும் 6.50. டயர் எல்லாமே புது டயர் கண்டிஷன் இருக்கும். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் ஆச்சுன்னா உங்களுக்கு 6, 6.25 வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். வெறும் 25 முன் பண்ணா தான் இந்த வண்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ ஃபைனான்ஸ் வசதி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. எத்தனை பெர்சன்டேஜ், அதாவது எவ்வளோ பெர்சன்டேஜ் வரைக்கும் பண்ண முடியும், நம்ம கையில் எவ்வளோ மினிமம் இருந்தால் நம்ம வந்து வண்டிகளுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்?
சில கஸ்டமர் சில வண்டிகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணிக்கலாம். பட் நாங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணுறதுல கண்டிப்பாக ஒரு சின்ன அமௌண்ட் பார்ட்டி கையிலேருந்து போட்டால் தான் நம்மளுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
ஓகே, sure sure.
நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ் நம்ம ஆப்ஷனை சொல்றது, நம்ம ஆசீர்வாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபைனான்ஸ் நம்ம சொல்றதே இல்லை. கண்டிப்பாக பார்ட்டி கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் போட்டால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் அக்கறை இருக்கும். கண்டிப்பாக 25,000லேருந்து ஒரு 50,000 வரைக்கும் பார்ட்டி முன் பண்ண போட்டால் மீதி நம்ம ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். லோடு வண்டி வாங்குற மாதிரி இன்னைக்கு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா உடனே பஸ் ஏறி கிளம்பி வந்துருங்க. சேலம் ஆசீர்வாதம் இரும்பாலை ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க வண்டிலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் விசிட் மட்டும் பண்ணி பாருங்க. அதுவும் பிரின்ஸ்னா கூட கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் பேசி பாருங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணும், அந்த வண்டியில என்னென்ன இப்போ அப்டேட்டா டெக்னாலஜி இருக்கு, இப்போ ஒரு லேட்டஸ்ட் வண்டிக்கு என்கிட்ட இருக்க வண்டிக்கு நான் என்னதான் உங்களுக்கு நான் கைடு சொல்றேன் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுப்பாப்ல. இந்த நான் இல்லை நான் இந்த தொழில் தான் பண்ண போறேன், எனக்கு எந்த வண்டி சூட் ஆகும் நீங்க கேட்டா கூட அதுக்கும் அப்படியே முகம் சுளிக்காம எந்த நேரமும் வந்து சொல்லி கொடுக்காப்ல. இது இந்த வண்டிக்கு நல்லா இருக்கும், இது ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அதான் ஒரு சில வண்டியெல்லாம் கேட்கும்போது சொன்னாங்க இந்த வண்டி ஓட்டுறவங்களாம் இது சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன வண்டி எடுக்கிறதுன்னு தெரியாம இருக்கும். லோடு வண்டி வாங்கணும்னு ஐடியா இருப்போம், ஆனா எந்த வண்டி எடுக்கிறதுன்னு ஒரு சஜஷன் யார் நண்பனா சொல்லுவா அப்படின்னா சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் உங்களுக்காக இருக்கு. ஒரே ஒரு நேரம் நண்பனா விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல இதை விட பிரம்மாண்டமா நிறைய இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அடுத்த வீடியோல இதை விட கம்மி பட்ஜெட்ல நிறைய வண்டி கொண்டு வரீங்க, சரிங்களா?
கண்டிப்பா நிறைய லேட்டஸ்ட் கண்டிப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு லேட்டஸ்ட் நிறைய கொண்டு வந்துருக்கோம்.
மக்களுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா?
நீங்க புது வண்டி ஆப்ஷன் போனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ விசிட் பண்ணுங்க. லோ பட்ஜெட் இருக்கவங்களும் அதுக்கும் எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. எங்களுக்கு கால் பண்ணுங்க. எங்களோட கேட்டலாக் நாங்கள் ஷேர் பண்றோம். நீங்க அதில் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்கணும் அவசியம் இல்லை. எங்களுக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணல போதும், எங்களுக்கு கேட்டலாக் ஃபுல்லாக எங்களுக்கு விசிபிள் ஆயிரும். நீங்க அதுலேருந்தே எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துக்கலாம். டவுட் இருந்துச்சுன்னா எங்கள் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கால்ஸ் அட்டன் பண்ண நாங்கள் எப்பயுமே நாங்கள் தயாராக இருக்கோம்.
இந்த பிரம்மாண்டமான சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹெவி குட்ஸ் வெஹிக்கிளுக்கு அப்படின்னு சொல்லி தனியா வீடியோ இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஓன் பாடி ஷாப் பில்டிங் பண்ணக்கூடிய இடமும் இருக்கு. அதையும் நம்ம வந்து விசிட் பண்ணி நம்ம வீடியோவா த்ரோ பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்லே வருது, ரெண்டு ஸ்க்ரீன்ல இருக்கு, ஐகார்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.